திண்டுக்கல் மாநகராட்சி அலுவலகத்தில் இயல்பு மற்றும் அவசர கூட்டம் மேயர் தலைமையில் நடைபெற்றது. செவ்வாய்க்கிழமை மதியம் 3 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாநகராட்சி இயல்பு மற்றும் அவசர கூட்டம் மாநகராட்சி மேயர் இளமதி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் துணை மேயர் ராஜப்பா, மாநகராட்சி ஆணையர் ரவிச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் செயற்பொறியாளர் சுப்பிரமணியம் உள்ளிட்ட அதிகாரிகள், மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக மறைந்த காங்கிரஸ் மூத்த தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான EVKS இளங்கோவனிற்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து கொடுஞ்செயல் எதிர்ப்பு நாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. கூட்டத்தில் ஆத்தூர் குடிநீர் திண்டுக்கல் மாநகர் பகுதியில் பல்வேறு இடங்களில் முறையாக விநியோகிக்கப்படவில்லை என மாமன்ற உறுப்பினர்கள் கடும் குற்றச்சாட்டு எழுப்பினர். மேலும் நகரின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வரும் பணிகள் முறையாக நடைபெறவில்லை எனவும் சாக்கடை, கொசு தொல்லை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்து விவாதங்கள் எழுப்பப்பட்டது. மாமன்ற உறுப்பினர்கள் பெரும்பாலானோர் மாடுகள், நாய்கள் சாலையில் சுற்றித் திரிவதால் பல்வேறு பிரச்சனைகள் என கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த மாநகர நல அலுவலர், மாநகராட்சிக்கென கோசாலை என எதுவும் இல்லை, மாடு உரிமையாளர்களை அழைத்து பேசி எச்சரிக்கை விடுத்துள்ளோம், அடுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது என தெரிவித்தார். மாநகராட்சி கூட்டரங்கத்திற்கு முன்னாள் முதல்வர் கருணாநிதி பெயர் வைக்க சிறப்பு தீர்மானம் முன்மொழியப்பட்டு பெரும்பான்மை அடிப்படையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாநகராட்சி கூட்டத்தில் இயல்பான கூட்ட தீர்மானங்கள் 63ம் அவசர கூட்ட தீர்மானங்கள் 35ம் என 98 தீர்மானங்களும் கூட்ட அரங்குக்கு பெயர் மாற்றம் தொடர்பான சிறப்பு தீர்மானம் முன்மொழியப்பட்டது.